பரவேசாலம் பேசுகிறேன், ஆம்பூர் ஹார்ஸ்மேன் யூடியூப் சேனல்லேருந்து. ஆக்சுவலி நாங்கள் எங்கே வந்திருக்கிறோன்னா செக்பேட்க்கு வந்திருக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்திருக்கிறோம். நம்ம கலாம் பாய் கிட்ட தான் வந்திருக்கிறோம். வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து போனி குதிரைங்க. இது நாட்டு குதிரையில் வந்து போனி குதிரையாக வரும்.
போனி.
இது இதுக்கு வந்து ஹைட் வந்து 35 இன்ச்சு ஹைட் இருக்குது. வயசு வந்து எவ்வளோ வயசு இருக்கும்?
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லுன்னு சொல்லலாம். ரெண்டு பல்லு இருக்குது குதிரைக்கு. ரொம்ப சாதுவான குதிரைங்க.
கிடா வெந்திருக்கு.
கலர் வந்து பால் சம்மன், கருங்கால் சம்மனில் பால் சம்மனுங்க இது.
2 மாதம் ஆகுது. பால் சாப்பாடு
எப்படிங்க ஐயா குதிரைக்கு எதனா வண்டி பழக்கம் எதனா இருக்குங்களா?
வண்டி பழக்கெல்லாம் இன்னும் போடலைங்க.
எதுவும் இல்லை, என்ன பண்ணல.
அதுக்கேற்ற சாமானாலும் நான் போடலை.
சரி ஓகே,
சாமானை வந்து ஆர்டர் கொடுத்துக்கிறேன் தைக்கிறதுக்கு. இன்னும் ஆர்டர் கொடுத்து நான் சாமான் இன்னும் வரல.
சரி ஓகே, இன்னும் வரல. ஓகே
அதுக்கு தேவையான சின்ன சாமானுங்களாம் ஓன பெரிய பெரிய சாமான் இருக்கிறதுனால நாங்கள் இன்னும் போடல.
சரி ஓகேங்கய்யா.
அதுக்கு தகுந்த சாமான் வந்த பிறகு தான் வண்டி மாட்டோம்னு வச்சு நிற்கிறோம்.
சரி ஓகே ஓகே,
ஒரு 2 பேர் சேல்ஸு கேட்டு நிற்கிறாங்க.
சரி
அநேகமாக நம்ம கொடுக்குறதுலன்னு வச்சு நிற்கிறோம். அவர் ரொம்ப ஃப்ரெண்டு வந்து எனக்கு கொடுத்தே அவனை விருப்பப்பட்டு கேட்கறதுனால கொடுக்கணும்னு ஒரு முடிவில் இருக்கிறோம்.
சரி ஓகே ஓகே
ரேட்டு பஞ்சுன்னா கொடுப்பேன்.
okay okay. Actually இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸில் வைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டு வந்து, ஆமாம் ஆமாம், நிறைய பேர் வந்து ஆசைப்பட்டு வளர்க்குறதுக்காக வைப்பாங்க.
அப்படின்னா நம்மளோட ஃபார்ம் ஹவுஸ் அது நம்ம உயிருக்கு மேலே வளர்க்குறோம். அது பணத்துக்காக வளர்க்கல, இது உயிருக்கு உயிராக நம்ம வளர்த்துன்னுக்கிறோம். இது வந்து நம்மளாண்ட ஒரு 15 குதிரை இருக்குது.
சரி ஓகே. எத்தனை குதிரைங்க இருக்குது நம்மக்கிட்ட? 15 குதிரைங்க இருக்குது. போனி குதிரை எத்தனை இருக்குது?
22 குதிரை வச்சுருந்தேன், 7 குதிரை விற்றுட்டேன்.
சரி சரி ஓகே, பெரிய குதிரை ஓகே,
பெரிய குதிரைங்க. இப்போதைக்கு ஒரு 12 குதிரை வந்து நார்மலாக வச்சுன்னுக்கிறேன்.
நார்மலாக வச்சுன்னுக்கிறீங்க. சரி ஓகே ஓகேங்கய்யா.
அதில் ஒரு 3 குதிரை நம்ம கொடுக்குறது இல்லை, அது வீட்டு குதிரைங்க எல்லாமே.
சரி அப்படிங்களா? சரி ஓகே. போனி குதிரை எத்தனை இருக்குது?
3 இருக்குது.
3 இருக்குங்க. இங்கே ஒன்று, இன்னொன்று பஞ்ச கல்யாணம் ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க.
அதை பஞ்சகல்யாணி ஒன்று இருக்குது. அது விட்டா ஒரு பொட்டைக்குட்டி ஒன்று இருக்குது.
சரி ஓகே. பொட்டை குட்டி அங்கே ஒன்று இருக்குது. சாதிக்கு போய் பார்த்துனுங்கிறாரு. ஓம் திகா தர்மா அங்கே சாதிக்கு போய் பார்த்துனுங்கிறாரு.
சாதிக்கு போய் பார்த்துன்னு அது.
அது பொட்டை குட்டிங்களா அது?
ஆமாம், பொட்டைக்குட்டி
சரி ஓகே ஓகே. இப்போ கொடுக்குறது வந்து இது, இதுவும் இன்னொரு போனி குதிரை, 2 கொடுக்குறீங்க.
இது 2 போனி.
சரி வாங்க, அதுவும் போய் பார்க்கலாம்.
ஆனால் விருப்பப்பட்டு அந்த பொட்டைக்கூரை தான் போகணும்னு சொல்லி கேட்டு நிற்கிறாங்க.
அப்படிங்களா? சாதிக் பாய்ங்களா? சரி ஆ சரி ஓகே ஓகே,
சாதிக் பாய் வந்து அது நம்ம ஒன்றும் சொல்கிறது இல்லை, என்ன பண்ணுறது இல்லை, மூச்சு நிற்கிறோம்.
சரி ஓகே ஓகேங்க. வாங்க அந்த குதிரையும் போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஓ சரி தானே பாய்.
ஆமாம்,
இது வந்து சுருங்கில் பஞ்ச கல்யாணி வரும்.
4 கால், 4 கால் பஞ்சகல்யாணி, சுருங்குல பஞ்சகல்யாணி, நெத்தி சாரா, 4 கால் வெள்ளை.
4 கால் வெளில வந்து நெத்தி நெத்தி சார். ஓகே ஓகே பாய். இது ரெண்டுமே சேர்த்து என்ன பாய் விலை சொல்கிறீங்க?
கால் பீன் கல்
1 லட்ச ரூபா சொன்ன
1 லட்ச ரூபாய் சொல்கிறீங்க. அனுசரித்து கொடுக்கலாம்.
இல்லை இல்லை, அது படிக்கால் மாதிரி,
இது என்ன ஹைட் இருக்கும்?
இல்லை, முன்ன பின்ன நம்ம ஃப்ரெண்டு. இது அதே சைஸ் தான், ஒரு 45, 40, இது
இது 35,
படிக்கால் மாதிரிங்க.
36, 35 வரும்.
ஹலோ,
35, 36 வரும். இதுக்கு வந்து பல்லு, இதுக்கு எத்தனை பல்லு?
படிக்கால் மாதிரி சமன் எடுத்துருக்காங்க.
இன்னும் பல்லு போடல, பல்லு போடல.
பல்லு போடல, குட்டி தான்.
குட்டி இதுவும். சரி, இன்னும் ஹைட் வருமா இது? எப்படி?
இவ்வளோதான் அது ஹைட்டு. இதுக்கு மேலாம் வராது.
இவ்வளோ தான் ஹைட், இது மேலே வராது.
கறி ஏறும், எவ்வளோ வேணாலும் ஏறும்,
அது நட வந்து கூட
உடம்பு மட்டும் ஏறும்.
உடம்பு மட்டும் ஏறும், ஹைட்லாம் வளராது இதுக்கு மேலாம்.
சரி ஓகே, சரி ஓகே ஓகே
ஆமாம்,
ஓகே. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. கலர் வந்து நிறைய பேர் வந்து விரும்புவாங்க.
இந்த மேட்சை தாங்க.
ஏன்னா முடியெல்லாம் வந்து கோல்டு கலரில் இருக்கிறனால கொஞ்சம் சுருங்கில் வந்து கொஞ்சம் அழகாக தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி ஓகே பாய். எத்தனை வருஷமாக எங்கள் குதிரை வச்சுன்னுக்கிறீங்க நீங்கள்?
அது விரிச்சு நிற்கிறா நாங்கள் கையில் கொடுத்துருந்தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த இடத்துல.
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 40 வருஷமாக வச்சுருக்கிறேன் பாய்.
40 வருஷமாக வச்சுன்னுக்கிறீங்க குதிரை. என்ன?
எனக்கு முன்னாடி வந்து ஒரு 60 70 வண்டிக்கு ஒரு ஓடின ஊர் இது சேட்பட்டு.
அதனால
அதாவது சேட்பட்டில் வந்து ஜென் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, வெள்ளக்கார
சரி ஓகே,
பஞ்சகல்யாணி
ஹாஸ்பிட்டல், சிஎம்சிக்கு அடுத்த இது
சரி ஓகே.
பொட்டை சின்னதான்.
பிரான்ச் அது.
ம்
அதில் நான் 1 ரூபா 50 பைசாலேருந்து குதிரை வண்டி ஓட்டினேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
எங்கள் தாத்தா காலத்தில், எங்கள் அப்பா காலத்துலேருந்து எனக்கு முன்னாடி ஒரு 120 வருஷமாக குதிரை வண்டி ஓடின ஊர் இது.
சோரம் வச்சு பச்சை பார்த்தீங்களா? அதோட ஒரு நூறு அது மேட்டில் நிற்கிது, இது
ஓகே ஓகே. ஆ
2010லேருந்து ஆட்டம் வந்தது.
கீழே நிற்கிது.
நாங்கள் அந்த ஃபீல்டு விட்டு நம்மளும் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இருந்தாலும் எல்லாமே விட்டாங்க.
அவ்வளோலாம் இருக்காது.
சரி. ஆ
26, 27.
60 குதிரை வண்டி ஓட்டினவங்க அத்தனை பேர்லேயும்
பார்த்து போட்டோ அனுப்பிச்சுடுங்க.
ம் சரி.
மொத்த பேரும் விட்டாங்க.
ஆ சரி.
நம்மளால் இது விட முடியாது. ராவு பகல வச்சுன்னு வந்து நம்ம அந்த தொழில் மரியாதை கொடுக்கணும்.
இந்த பேசுகிறேன் பையன்.
அதனால சாப்பிட்டோம்.
சரி.
இந்த நம்பர்
அதனால
அதனால் உயிர் உயிராக வச்சுன்னு சும்மா வளர்த்துனுக்கிறோம்.
கொடுத்தேன்ல, அந்த பையன் தான், அந்த பையன் தான்.
சரி. ஓகே ஓகே பாய்.
நல்லா.
உயிருக்கு மேலே வளர்த்துனுக்கிறதுனால இது கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு வைராகத்தில் வச்சுருந்தோம் நம்ம.
இல்லை இல்லை, இருக்கட்டும். அவன் தம்பி தானே அவன்.
சாம்நாதம். ம்
பேசு. ஆ
சரி, ஃப்ரெண்டுங்க ரொம்ப தேவைப்பட்டு கேட்கறதுனால நம்ம சரி
சரி ஓகே.
சரி.
இப்போது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் வேணும் அப்படின்னு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
உங்கள் நம்பர் என்ன சொன்னால் நல்லாயிருக்கும்?
பச்சை கலர் நல்லா அழகாக இருக்குது.
89404173 96.
இல்லை இல்லை, அகட்டி நிற்கிது, போட்டாவில் நிற்கிறப்ப வேறு ஒன்றும் இல்லை.
8940417396. சரி ஓகேங்கய்யா. அந்த மாதிரி அண்ணா கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால்
கண்டிப்பாக
சரி, அனுப்புகிறேன்.
கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக வண்டி, குதிரை, சாமான் கிமான் இதெல்லாம்
சரி. இந்த சர்க்கிளில் யாருன்னா கேட்டாலும் எல்லாமே நீங்கள் இது பண்ணி
இந்த அனுப்புகிறேன்.
நம்ம சர்க்கிளில் இந்த 50-100 கிலோமீட்டர் வேறு யாரும்
தருவீங்களா?
சரி.
கிடையாது, நம்ம தான்.
ஓகே ஓகே. ஆ ஆ நல்ல விஷயம்.
அதை விட்டு ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தம் அந்த மாதிரி தான் சென்னை.
சரி. ஆ ஆ ஆ
நம்ம சரௌண்டில் இந்த பக்கம் 50, 60, 100 கிலோமீட்டர் வரையும் நம்ம தான் கொடுக்குறதாலும் வாங்குறதாலும் வாங்கி கொடுக்குறதாலும் நம்ம தான் கொடுக்கணும்.
சரி ஓகே ஓகேங்கய்யா. சரி. இப்போ போனி குதிரை வேணும்னா இது கிடைக்கும். சரி, நாட்டு குதிரை வேணும் அப்படின்னு இருந்தாலும்
நம்ம வாங்கின்னு வரோம், அப்பப்போ வந்து சேல்ஸ் பண்ணுவோம். நாட்டு குதிரைங்களாம் வாங்கின்னு வரோம், சேல்ஸ் பண்ணுவோம், கொடுப்போம்.
சரி ஓகே ஓகே. நல்லா வண்டியில் போகிறது, ஏர் சவாரியில் போகிறது, இந்த மாதிரி எல்லாம்.
எல்லாமே வந்து வாங்கிட்டு வரோம், அடிக்கடி கொடுப்போம். நம்ம வந்து வியாபாரத்து மாதிரி
சரி ஓகே ஓகேங்கய்யா. வேறு ஏதாவது சேலுக்கு இருக்குங்களா உங்ககிட்ட இப்போ? இல்லை,
இருக்குது. இன்னும் குதிரைங்க அதை இருக்குது, வெளிக்குது, அண்ணாண்ட இருக்குது, அண்ணாண்ட இருக்குது.
எல்லாம் அங்கங்கே தனித்தனியாக கட்டி வச்சிருக்கிறீங்க.
5 குதிரை ஒரே இடமா கட்ட முடியாதுன்னா அங்கங்கே 3 4 பிரான்ச் பிரான்ச்சாக அங்கங்கே தனித்தனியாக விட்டு வச்சுக்கிறோம்.
சரி ஓகே ஓகேங்கய்யா. பின்னாடி ஒன்று இருக்காது சுருங்க அது.
கல்டாக்குது, இன்னும் வெள்ளைக்குது, அது சுருங்கு.
ஆ
அது நம்ம வீட்டு குட்டி, அது கொடுக்கறதில்ல.
சரி ஓகே ஓகே.
அது நம்ம ரொம்ப ஒரு இதுவாக வச்சுருக்கிறோம் அந்த குட்டி மட்டும்.
ம்
அதில் தான் குட்டிங்க இறங்குறது.
ஓகே. சரி ஓகே ஓகேங்கய்யா.
பயிர் பட்டு அதில் இறங்குன குட்டிங்க தான் அதெல்லாம்.
சரி ஓகே ஓகே.